ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு போகக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா maruti wagon r. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டிங்க, இப்போ சேலுக்கு வந்திருக்கு. Vibin cars YouTube சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக யூஸ்டு கார் யூஸ்டு காரோட அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் maruti wagon r ங்க, லேட்டஸ்ட் டைப்பு. என்னுடைய வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ ப்ளஸ்ஸுங்க. டியூவல் ஏர் பேக் வந்துடும். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. உள்ள இன்டீரியர் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அஞ்சு பேர் தாராளமாக போகலாங்க இந்த வண்டியில். ஸோ சிஎன்ஜி போடுற ஐடியா இருந்துச்சுன்னா இந்த வண்டியை தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். நல்ல மைலேஜ் கொடுக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்பாய்லரு, கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ர ரஸ்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத சிங்கிள் ஓனர் யூஸ் பண்ண வண்டிங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சே கால் வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரே கலரில் வண்டி நல்லா அட்டகாசமாக இருக்குங்க. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலரை லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ உங்கள் கையில் வெறும் முப்பதாயிரரூபா இருந்தால் போதும், இந்த காரை நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வரக்கூடிய ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துடும். கம்பெனிலேருந்து வரக்கூடிய இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம், ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துடும். ஸோ ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. நம்ம வியூவர்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா மறந்துடாமல் இந்த வண்டியை வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு வெஹிக்கிள். ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் கண்ட்ரோலு, வாய்ஸ் கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கார் இது வரைக்கும் ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மேலே நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுத்துகிட்ருக்கோம். ப்ளஸ் லோனுமே நாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இந்த வண்டியை பார்க்க ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். நம்ம வியூவர்ஸுக்கு நல்ல பெட்டரான ப்ரைஸ் இந்த வண்டியை வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.